கேட்குறாங்கன்னா, இந்த வெளியூர் போகும் பொழுது சில சலுகைகளை மார்க்கம் சொல்லுது. அது என்னென்ன சலுகைகள் அப்படின்னு கேட்குறாங்க. பயணிகளுக்கென்று சில சலுகையை மார்க்கம் சொல்லுது. அது என்ன சலுகைங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த வெளியூர் பயணி அப்படிங்கிற நிலைக்குள்ள யார் வருவா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பயணி அப்படிங்கிற சலுகையை மார்க்கம் யாருக்கு வழங்குகிறது, எவ்வளவு தூரம் பயணம் செய்தால் வழங்குகிறது, எவ்வளவு நாட்கள் பயணம் செய்தால் வழங்குகிறது என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல பயணி மார்க்க அடிப்படையில் இந்த சலுகையை பெறக்கூடிய பயணி என்றால் அவர் யார் அப்படின்னா, ஒருவர் தன்னுடைய சொந்த ஊரிலிருந்து, அவர் எதை தன்னுடைய சொந்த ஊராக ஆக்கி கொண்டிருக்கிறாரோ அந்த ஊரினுடைய எல்லை பகுதியிலிருந்து 25 கிலோமீட்டர் அப்பால போயிட்டார்னா, 25 கிலோமீட்டரை தாண்டி போயிட்டார்னா அவரு இந்த சலுகையை பெறக்கூடிய பயணிங்கிற அந்தஸ்துக்கு வந்துடுறார். இவர் பயணி, இவருக்கு சலுகைகள் இருக்குது. எப்போ அந்த சலுகையை மார்க்கம் கொடுக்குது? அவருடைய சொந்த ஊரினுடைய எல்லையிலிருந்து 25 கிலோமீட்டரை அவர் தாண்டி இருக்கணும். 25 கிலோமீட்டர் அவர் தாண்டிட்டார்னா அவர் பயணியாக மார்க்கத்தினுடைய அந்த சலுகைகளை பெறக்கூடிய நிலைக்கு வந்து விடுகிறார். இப்போ இவருக்கு என்ன சலுகைகளை மார்க்கம் வழங்குது? முதல்ல தொழுகையில சில சலுகையை வழங்குது. என்ன சலுகை? இப்போ தொழுகைக்கு முதலாவதாக அடிப்படையாக நாம உது செய்யணும். உதுவுக்கு அடிப்படை தேவை என்ன? தண்ணீர். உழுவுக்கு அடிப்படை தேவை தண்ணீர். இப்போ இந்த தண்ணீர் இல்லாத பொழுது எப்படி, அல்லது தண்ணீரை பயன்படுத்த முடியாத பொழுது எப்போ நாம நம்முடைய உள்ளூர்ல இருக்கும்போது உடம்பு சரியில்லைன்னா தயமம் செய்து கொள்கிறோமோ, அதுபோல பயணியாக இருக்கும் பொழுதும் தண்ணீர் கிடைக்காத சூழ்நிலையில இந்த தயமம் என்கின்ற சட்டத்தை மார்க்கம் நமக்கு அனுமதியாக வழங்குகிறது. தயமம்னா என்ன? மண்ணை தொட்டு கையை உதறிட்டு நம்முடைய இரண்டு முன்கைகளிலேயும் முகத்திலையும் தேய்த்து கொள்வது, இதுதான் தயமும். இந்த தயமும் சட்டத்தை வழங்குகிறது. அதே போல ஒருவர் பயணியாக இருக்கக்கூடிய நிலையில, மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அளவீட்டை அடைந்து பயணியாக இருக்கக்கூடிய நிலையில குளிப்பு கடமையான நிலையை அடைந்து விட்டார் என்றால் அந்த சமயத்திலேயும் இவர் இந்த தயமுமை பயன்படுத்தி கொள்ளலாம். அவர் குளிச்சுதான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாது, தயமும் சட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டாவதாக தொழுகையில் நமக்கு சலுகையை தருது. என்ன சலுகை? 4 ரக்காத்து தொழுகைகள் எந்தெந்த வக்துகளில் இருக்கிறதோ அந்த தொழுகைகளிலெல்லாம் 2 ரக்காத்துகளாக தொழுது கொள்ளலாம். 4 ரக்காத்துகள் தொழுகைகள் எது எது? லுஹரு, அசரு, இஷா.
இந்த 3 வக்து தொழுகை தான் 4 ரக்காத்துகள் ரக்காத்தை கொண்ட தொழுகைகள். இந்த தொழுகைகளை 2 ரக்காத்துகள் தொழுதால் போதுமானது. இந்த சலுகைக்கு பெயர் கசர் அப்படின்னு அரபுல கசர்னா சுருக்குறதுன்னு அர்த்தம். 4 ரக்காத்து தொழுகையை 2ஆ சுருக்கிக்கிறோம். இந்த சலுகையை பயணிக்கு இஸ்லாம் வழங்குகிறது. அதே போல 2 வக்து தொழுகைகளை ஒரு வக்தில் தொழுவதற்கும் சலுகை வழங்குகிறது. இப்போ லுஹரு அசர் இந்த 2 வக்து தொழுகைகளை ஒன்று லுஹர்ல தொழுதுக்கலாம் அல்லது அசர்ல தொழுதுக்கலாம். 2 வக்து தொழுகைகளை சேர்த்து ஒரு வக்தில் தொழுவது. இப்போ உதாரணத்துக்கு 2 ரக்காத்து, ஏன்னா 4 ரக்காத்தை 2 ரக்காத்தை சுருக்கிட்டோம். 2 ரக்காத்து லுஹரு, 2 ரக்காத்து அசர், 2 + 2. ஒன்று லுஹர் நேரத்தில் தொழுதுக்கலாம் அல்லது அசர் நேரத்தில் தொழுதுக்கலாம். இப்போ மகரிபு 3, 3 சுருக்க முடியாது. இப்போ மகரிபு 3, இஷா 2, 4 2ஆ சுருக்கிக்கிறோம். 3 + 2. இதை ஒன்று மகரிப் நேரத்தில் தொழுதுக்கலாம் அல்லது இஷா நேரத்தில் தொழுதுக்கலாம். இப்படி 2 வக்து தொழுகைகளை ஒரு வக்தில் தொழுவதற்கு, சேர்த்து தொழுவதற்கு ஜம்உ என்று பெயர். இணைத்து தொழுதல், 2 வக்து தொழுகைகளை இணைத்து தொழுதல் அப்படின்னு இதற்கு பெயர். அப்ப இந்த சலுகையையும் பயணிக்கு இஸ்லாம் வழங்குகிறது. அப்போ பயணிக்கு இந்த தொழுகை விஷயத்துல 2 சலுகைகளை வழங்குகிறது. ஒன்று கசர், 4 ரக்காத்து தொழுகைகளை 2 ரக்காத்துகளாக சுருக்கி தொழுகிற கசர் என்கின்ற சலுகையை வழங்குகிறது. அதே போல 2 நேர தொழுகைகளை ஒரு நேரத்திலேயே தொழுது விடுவதற்கு இந்த பயணிக்கு ஜம்மு அப்படிங்கிற சலுகையையும் வழங்குகிறது. இப்போ அடுத்தது நாம இந்த சலுகையை எவ்வளவு நாட்கள் பயன்படுத்தலாம்? இப்போ உதாரணத்துக்கு வெளிநாட்டில் போய் ஒருத்தர் இருக்கிறார், இல்லை சென்னையிலே போய் இருக்கிறாருன்னு வைப்போமே, இங்கேருந்து மெட்ராஸில் போய் இருக்கிறார், தங்கி இருக்கிறார். ஒரு மாதம் தங்கி இருக்கிறார், 2 மாதம் தங்கி இருக்கிறார், 6 மாதம் தங்கி இருக்கிறார், ஒரு வருஷம் தங்கி இருக்கிறார். அது அவருடைய சொந்த ஊரா? இல்லை, இதுதான் அவருடைய சொந்த ஊர். சென்னை 25 கிலோமீட்டர் கண்டிப்பாக தாண்டிடுச்சு. அப்போ தாண்டிடுச்சுங்கும் பொழுது அவர் அங்கே போய் தங்கி இருக்கிறார். இப்போ அவர் தங்கி இருக்கிற நேரமெல்லாம் அவர் இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ளலாமா? தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க பிறந்தது மக்கா என்றாலும் ஹிஜ்ரத்துக்கு பிறகு எதை சொந்த ஊர் ஆக்கிக்கிட்டாங்க? மதீனாவை சொந்த ஊர் ஆக்கிக்கிட்டாங்க. மதீனாவை சொந்த ஊராக ஆக்கி கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு எங்க வராங்க? மக்கா வெற்றி சமயத்துல மக்கா வெற்றி கொள்வதற்காக மக்காவுக்கு வராங்க. அந்த சமயத்துல மொத்தம் 19 நாட்கள் ரசூலுல்லாஹ் மக்காவுல தங்குறாங்க.
இப்போ ரசூலுல்லாவுக்கு சொந்த ஊர் மதினா. மதினாவிலிருந்து மக்காவுக்கு ரசூல்லா வராங்க, 19 நாள் தங்குறாங்க. இந்த தங்கிய 19 நாட்களுமே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஜம்மு கசர் செய்து 4 வேள் ரக்காத்து தொழுகைகளா 2 ரக்காத்தாவும், 2 வக்து தொழுகைகளையெல்லாம் ஒரே நேரத்திலையும், லுஹரையும் அசரையும் ஒன்று லுஹர் நேரத்தில் அல்லது அசர் நேரத்தில், அதே போல் மக்ரிபையும் இஷாவையும் ஒன்று மக்ரிப் நேரத்தில் அல்லது இஷா நேரத்தில், இப்படி சேர்த்தும் ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறார்கள். பயணியினுடைய சலுகையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்போ ஒருவர் ஒரு ஊரில் எத்தனை நாட்கள் தங்கினாலும் அவர் இந்த சலுகையை பயன்படுத்த விரும்பினால் அவர் இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் இல்லை. இது இல்லாமல் நோன்பு விஷயத்திலையும் சில சலுகையை சொல்லுது. பயணியாக இருக்கிறாரா, அவர் நோன்பை என்ன செஞ்சுக்கலாம், விட்டு கொள்ளலாம். கடமையான நோன்பாக இருக்குதுன்னா அவர் என்ன பண்ணிக்கலாம், பயணியாக இருக்கிற காரணத்தினால விட்டு கொள்ளலாம் அப்படிங்கிற சலுகையை மார்க்கம் சொல்லுகிறது. இதுதான் பயணிக்கு மார்க்கம் கொடுக்கக்கூடிய சலுகையாக இருக்குது.